ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் ஜே குரு அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நகர வன்னியர் சங்க தலைவர் சீனிவாசன் தலைமையிலும் வழக்கறிஞர்கள் லோகநாதன், கோகுல் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட தலைவர் சம்பத் பங்கேற்றனர். தொடர்ந்து ஜே குரு திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து ஜே குரு வாழ்க என கோஷங்கள் எழுப்பினார்கள். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர், வரும் 2026 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் அனைத்து இடங்களையும் வெற்றி பெறச் செய்ய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் பொறுப்புடன் கடமையுடனும் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் சாரதி, ராமு, மகேந்திரன், ஜெயசீலன், சரவணன், கணேசன், பிரகாஷ், வேல்டெக்ஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பார்க்கிறோம். இந்த திருநாளை சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கிற வன்னியர் சங்கத்துடைய சிறப்பு மிகு தலைவர் சீனிவாசன் அவர்களே, வேதனை வருத்தம். சோளிங்கர் நகரம் வருகிற பொழுதே அந்த எண்ணத்தோடு தான் வருவோம், அந்த எண்ணத்தோடு தான் போவோம். இருந்தாலும் அவரும் எப்படி ஜாதி மதம் இல்லாமல் அனைவருக்கும் உழைத்தவர். இந்த வகையில் நம்முடைய அண்ணன் ராமு சொன்னது போல இந்த மாவீரன் நம்முடைய வன்னியர் சங்கத்துடைய தலைவர்.
எல்லாம் வீடியோ தான் இருந்து.